வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இருக்கோமா இல்ல அரசர் காலத்துல இருக்கோமான்னு தெரியல. ஏன்னா அரசர் காலத்துல தான் போர் நடந்துட்டே இருக்கும், போர் படைகள் அங்கங்கே மக்கள் அழிவார்கள். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்படி படுகொலை நடக்கிற நேரத்தை பார்த்தா நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தாக்குனா எல்லா ஆஸ்பத்திரி அது இது எதுவும் விடாம எல்லாத்தையும் தாக்கிட்டு இப்போ ரஃபா ரஃபா எல்லைக்கு போயிட்டான். ரஃபா எல்லை தான் கொஞ்சம் சேஃப்டியா ஜனங்க எல்லாரும் போய் அங்க உயிர் வாழ்ந்துருந்தாங்க. தண்ணி கிடைக்குதோ சோறு கிடைக்குதோ எது கிடைக்குதோ இல்லை ஏதோ தங்குறதுக்கு இடம் இருக்கு, மேல குண்டு வந்து விழாது அப்படின்னு நினைச்சு அங்க இருந்தாங்க. இப்போ ரஃபா எல்லைக்கும் போயிட்டான். போய் ஒரே நாள்ல ஒரு லட்சம் பேரை வெளியே போக சொல்றான். எப்படி இருக்கும் இது? சகோதர சகோதரிகள் நம்ம கூட பிறந்த அந்த அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கே கண் கலங்குதுங்க. குழந்தைகளும் பெரியவங்களும் தாய்மார்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடம் விட்டு ஒரு இடம், சோறு இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, சாப்பாடு கொண்டு வர இடத்தை எல்லாம் அழிக்கிறான், குண்டு போட்டு தாக்குறான். யாரு? நெதன்யாகு. நெதன்யாகு ஒரு சாத்தானா இருப்பான்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நெதன்யாகு ஒரு சாத்தானா இருப்பான்னு நினைக்கிறேன். இப்படி படுகொலை பண்ண முடியுமாங்க? தீவிரவாதி அழிக்கிறேன், தீவிரவாதி அவனை மட்டும் அழிச்சா பரவாயில்ல, எவ்வளவு பொதுமக்கள், ரத்த ஆறு அப்படியே காட்டாரா ஓடிட்டு இருக்கு. பாலஸ்தீனத்துல ஓடிச்சு, அடுத்தது இப்ப ரஃபா ரஃபா எல்லையில போக போகுது. ரஃபா எல்லையில அடிக்க ஆரம்பிச்சுட்டா. இப்ப அமெரிக்காரனை கேட்டா என்ன சொல்றா? அவன் ஒரு கழுதை, நெதன்யாகு ஒரு கழுதை, இனிமே நாங்க ஆயுதம் கொடுக்க மாட்டோம். இவன் தான் முன்னாடி வந்து ஐநா தீர்மானம் போட்டதை வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அடிச்சான், புரியுதா? அவன் மேல வந்து குற்ற நடவடிக்கை எதுவும் எடுக்க கூடாதுன்ட்டு. இப்ப வந்து அப்படியே ஆப்போசிட் நடிக்கிறான் பாருங்க, அவன் ஒரு கழுதை, ஏன்னா நான் சொல்றதை எதுவும் கேட்கறது இல்லை, இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் ஒரு நடிப்பு. நெதன்யாகுக்கு நாங்க இனிமே ஆயுதம் எதுவும் கொடுக்க மாட்டோம். அப்ப முன்னாடி கொடுத்த ஆயுதம் ஏகப்பட்ட குவியல். இப்ப வந்த உடனே குண்டு பூரா எது? Made in America, made in America தான் குண்டு வருது, ஃபுல்லா கொடுத்துட்டான். இப்ப வந்து நாங்க ஆயுதம் கொடுக்க மாட்டோம், ஃபுல்லா டம்ப் பண்ணி வச்சிருக்கானே. இப்ப ஆயுதம் கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுல என்ன யூஸ் இருக்குது? மேட் இன் america தான் குண்டெல்லாம் வந்து விழுந்துட்டு இருக்கு. மக்களை வந்து படுகொலை பண்றதுன்னு முடிவோட பண்ணிட்டு இருக்கானுங்க, புரியுதா? எல்லா உலக என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா எல்லா உலக நாடுகளும் பார்த்துட்டே இருக்காங்க. இதுல வந்து பிரிட்டன், அடுத்தது வந்து america, அடுத்தது வந்து இன்னொரு நாடு, மூணு நாடு வந்து சேர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கான். இஸ்ரேலுக்கு ஏன் இவ்வளவு சப்போர்ட் பண்றான்னா பணங்களை கொண்டு போய் குமிச்சிருக்கானுங்க, தொழில் முதலீடு பண்ணியிருக்கான். அதனால மக்களுடைய உயிரை பத்தி அவனுக்கு கவலை இல்லை.
அது மக்களோட உயிரை பத்தி கவலை இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விஷுவலை காட்டுறோம் பாருங்க, நீங்களும் கண்ணு தண்ணி விடுவீங்க. அவ்வளவு வேதனையா இருக்கு. ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடமா நகர்ந்து நகர்ந்து போறாங்க. பசி, பட்டினி, தாகம், இதுக்கெல்லாம் நெதன்யாகு பதில் சொல்லியே ஆகணும். இந்த கொடுமையில என்ன பண்றான்னா, ஒரு எல்லையிலேருந்து எகிப்து எல்லைக்கு கொண்டு போறான். எவ்வளவு தெரியுமா? எகிப்து எல்லையில கடத்தி கொண்டு போய் விடுறதுக்கு மூன்றரை லட்சமா. அது ஒரே நாள்ல நம்பூர் மாரி ஏழு லட்சமா மாறிடுச்சு. கடத்தி கொண்டு போய் எகிப்து எல்லையில சேஃப்டியா சேர்க்கறதுக்கு பணக்காரன் மட்டும்தானே போக முடியும். ஒரு ஆப்பிள் எவ்வளவு தெரியுங்களா? ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய். நம்பூர் காசுக்கு ஒரு ஆப்பிள் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்குது. ரஃபா எல்லையில ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்குது ஒரு ஒரு கிலோ ஆப்பிள். எப்படி ஜனங்க வாங்குவாங்க? பணம் படைத்தவங்க தான் வாங்கி ஏதாவது சாப்பிடலாம் கொள்ளலாம். மக்கள் வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லை, சம்பாதிக்க வழி இல்லை, கையில இருக்க பணம் இல்லை, மேல குண்டு வந்து விழுந்துட்டே இருக்குது. எல்லாம் இதை கண்மூடித்தனமா பார்த்துட்டே இருக்கானே தவிர யாரும் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போராது எல்லை பிரச்சனை. ஏன்னா அவருக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னு தான் வந்தது. ஆனா இது வந்து எல்லை பிடிக்கிற பிரச்சனை. ஒவ்வொரு எல்லையா பிடிச்சிட்டு வரா. பாலஸ் பாலஸ்தீனத்தை பிடிச்சா அடுத்தது இப்ப ரஃபா எல்லையை பிடிக்கிறா. ஒன்னும் நடக்காது. இவனுக்கு ஆதரவா யாரு இருக்கா? யாரும் கிடையாது. அமெரிக்காக்காரன் அவருக்கு தான் ஆதரவா இருக்கா. இவங்களுக்கு அவுட்டி ஆயுததாரிகள் மட்டும்தான் ஆதரவா இருக்காங்க. கடைசியா இப்ப என்ன நடந்ததுன்னா, அமெரிக்காவும் கைவிட்டுட்டான். யார? இஸ்ரேல. நல்லா கேட்டுங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலை கைவிட்டுட்டான். ஈரானும் அவுட்டி ஆயுததாரிகளை கைவிட்டுட்டான். அவுட்டி ஆயுததாரிகள் ஹவுட்டி ஆயுததாரிகள் மட்டும்தான் பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டா இருந்தான். இப்ப இவங்க ரெண்டு பேருமே கைட்டி விட்டாங்க. இதுதான் போரினுடைய நிலைமை. இப்படி இருந்தா மக்கள் எங்க போவான்? ஐநாவுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டா இந்த போர் நிறுத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா அமெரிக்காக்கார அதை வந்து வீட்டு அதிகாரத்தால அடிப்பான். ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே அவன் பயங்கர பிரச்சனையில இருக்கான். பொருளாதார சிக்கல் மேல மேல வந்து விழுந்துட்டு இருக்கான். அவன் நாட்டை கவனிக்க அவனால முடியல. அடுத்த மேல என்ன பண்ண முடியும்? நேட்டோ படைகள் அஞ்சு நிக்கலாம். எப்ப ரஷ்ய அதிபர் அணுகுண்டை கொண்டு வந்து போடுவார்னு நேட்டோ படைகள் பூரா பயந்துட்டு எல்லாம் பயிற்சி எடுத்து நிக்கிறான்.
போருங்கிறது ஒரு இடத்துல உருவாச்சுன்னா அப்படியே படிப்படிப்படியா எல்லா இடத்துலயும் அப்படியே ரைஸ் ஆகி அப்புறம் அந்த மூன்றாம் உலக போருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டே இருக்கு. நான் இப்ப போன வீடியோல கூட சொல்லியிருக்கோம், ரஷ்ய அதிபர் கை கையில ரஷ்ய அதிபர் கையில அணுகுண்டு எடுத்துட்டாரு. ஏன் எடுக்கிறாரு? உச்சத்துக்கே கொண்டு போறா, ஒவ்வொரு மனுஷனையும் உச்சத்துக்கே கொண்டு போறா. இப்ப ஆக மொத்தத்துல பாலஸ்தீனத்திலிருந்து ரஃபா, ரஃபாலேருந்து எகிப்து, இப்படியே தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தனும் உதவி பண்ண ஆள் இல்லை, எல்லாம் வேடிக்கை தான் பாக்குறானே தவிர யாரும் ஆதரவு தரத்துக்கு ஆளு கிடையாது அந்த மக்களுக்கு. என்ன பண்ணுவாங்க ஜனங்க? சொந்த தாய் நிலத்தை விட்டு விரட்டி அடிக்கிறான். வெறும் போர் விமானங்கள், அந்த போர் விமானம் எல்லாம் குண்டு போட்டதுன்னா அது பாட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி பள்ளத்துக்கு போகுது. வாழவே முடியாது திரும்பி அந்த இடத்துல. மக்களை படைச்சா ஏதோ சமாதானம் பேசுவானுங்க சமாதானம் பேசுவானுங்கன்னு பார்த்தா சமாதானங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நெதன்யாகு தன்னிச்சையா செயல்படுறான். எனக்கு எந்த நாடும் தேவையில்லை, யாரும் எனக்கு உதவிக்கு தேவையில்லை, யாரும் வர வேண்டாம், நான் ஒரு தனி நபர் அப்படிங்கிறான். america வே கண்ட்ரோல் இல்லாம போயிடுச்சு. இவன் தான் எந்த பஞ்சாயத்து பண்றான், எகிப்துல வச்சு பஞ்சாயத்து பஞ்சாயத்து சரி முடிஞ்சிட மாட்டேன்னு பார்த்தா இப்ப யார் பேச்சும் கேட்கறது இல்லை. அடங்காத காளை ஆயிட்டாரு அவர். மக்களை கொல்றதே வேலையா வச்சிருக்கான். ரத்த ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் கண்டிப்பா நெதன்யாகு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா நெதன்யாகுக்கு பிரச்சனை அங்க இருக்குது. அவன் உண்மையாவ போர் புரிஞ்சிட்டு இருக்கான், உண்மையாவ சண்டை போட்டுட்டு இருக்கா? போரை நிறுத்தினா எலெக்ஷன் வரும். எலெக்ஷன் வந்தா நெதன்யாகு தோத்துருவோம். நெதன்யாகு தோத்துட்டா ஜெயிலுக்கு போகணும். ஏன்னா அவர் பொண்டாட்டி ஊழல் பண்ணியிருக்கா. இந்த போருக்கு முன்னாடியில இருந்து அந்த சர்ச்சை ஓடிக்கிட்டே இருக்காங்க இஸ்ரேல்ல. ஆகவே மக்களை இப்ப பார்க்கும் போது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த விஷுவலை பார்த்துட்டு தான் இப்போ நம்ம பேசுறோம். அந்த விஷுவலை நீங்க பாருங்க. சொந்த தாய் நாட்டை விட்டு விரட்டி வேறு ஒரு எல்லைக்கு அவங்க பாவம் பசி பட்னியோட நடந்து போறாங்க. ஏதோ பணம் உள்ளவங்க மூன்றரை லட்சம், நம்பூர் காசுக்கு மூன்றரை லட்சம், அடுத்த நாளே வந்து ஏழு லட்சம். ஏன்னா பிளாக் மார்க்கெட் ஆயிடுச்சு. அதுவும் இன்னைக்கு ஒரு வேலை, நாளைக்கு ஒரு வேலை. இந்த இதுல பிளாக்ல விற்பான்ல கிரிக்கெட் டிக்கெட்லாம், கிரிக்கெட்ல என்ட்ரன்ஸ், அந்த மாதிரி பிளாக்ல போயிடுச்சு. ஏழு லட்சம் ரூபா ரபே அந்த ரஃபா எல்லையிலேருந்து கடத்தி கொண்டு போய் எகிப்துல விடுறதுக்கு ஏழு லட்சம் ரூபாய். சரி, இப்போ ஒரு பத்து பணக்காரா இருக்கலாம், எல்லாராலையும் இருக்க முடியுமா? அந்த ஜனங்க குதிரை வண்டியிலையும் அதுலேயும் இதுலையும் ஜாமான் சட்டெல்லாம் தூக்கிட்டு எவ்வளோ வேதனைப்படுறாங்க. ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு இடமா விரட்டி அடிச்சுட்டே இருக்கானுங்க. ஸோ இந்திய நிலவரத்துல போர்க்களத்துல ரத்தத்துல மடியறது யாருன்னா பலஸ்தீன மக்கள். என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியுது. ரஃபா எல்லையில இருந்து திருப்பி அங்க அனுப்புறான், அங்கேயும் கொண்டு போட ஆரம்பிச்சுட்டா. சரி நேயர்களே, உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் வருதோ அதை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். மேலும் இந்த போரை பத்தி தொடர்ந்து நாங்க சொல்லிட்டே வரோம். என்னென்ன அநியாயம் அக்கிரம்பு நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.